J K holidays மற்றும் காசி அயோத்தியா சேவா ஃபவுண்டேஷன் இணைந்து வழங்கும் திரு சுவாமி கண்ணன் பட்டாச்சாரியா அவர்களின் தலைமையில் காசி, அயோத்தியா, கயா யாத்திரை மற்றும் கைலாயம், ஆதி கைலாயம், சார்தாம் யாத்திரை மற்றும் பல ஆன்மீக யாத்திரைகளுக்கு உடனே புக் பண்ணுங்க.
பதினெட்டு வருஷம் கழிச்சு RCB கோப்பையை அடிச்சிருக்காங்க. பெங்களூரு மட்டும் இல்லாம உலகம் முழுவதும் இருக்க கோலி ரசிகர்கள் எல்லாருமே இத கொண்டாடிட்டு இருக்காங்க. ஆனா இந்த சந்தோஷம் இருபத்தி நாலு மணி நேரம் கூட நீடிக்கல. அப்படி ஒரு சம்பவம் தான் சின்னசாமி மைதானத்துல நிகழ்ந்திருக்கு. ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணியுடைய வெற்றி கொண்டாட்டத்துக்கு சாட்சியா இருக்க வேண்டிய அந்த இடம் துயரத்துடைய பின்னணியா மாறி இருக்கு. இந்த நெரிசல்ல பதினோரு உயிர்கள் போயிருக்கு, முப்பத்தி மூணுக்கும் மேற்பட்டோர் காயமடைஞ்சிருக்காங்க. கர்நாடக முதலமைச்சர் சித்தராமையா இந்த சம்பவத்தை பத்தி பேசும்போது, இந்த சம்பவம் நடந்திருக்கவே கூடாது, இறந்தவர்கள் பெரும்பாலும் இளைஞர்கள், அரசு ஆழ்ந்த வருத்தத்துல இருக்குன்னு தெரிவிச்சிருக்காரு. துணை முதல்வர் டி கே சிவகுமாரும் உள்துறை அமைச்சர் பரமேஸ்வர் ஆகியோரும் சம்பவ இடத்தை நேர்ல பார்வையிட்டு இருக்காங்க. கூட்ட நெரிசலுக்கு என்னதான் காரணம்னு பார்த்தோம்னா, சுமார் முப்பத்தஞ்சாயிரம் பேர் மட்டுமே அமரக்கூடிய மைதானத்துல ரெண்டுல இருந்து மூணு லட்சம் ரசிகர்கள் வந்து கூடியதுதான் இந்த நெரிசலுக்கு முதன்மையான காரணம். பலரும் பல்வேறு வாயில்கள்ல இருந்து ஒரே நேரத்துல நுழைய முயற்சித்ததால கட்டுப்பாடுகள் அகன்று போயிடுச்சு. காவல்துறையினர் கடுமையா போராடியும் நிலைமை கட்டுக்கடங்காமல் போனது. லத்தி சார்ஜ், அவசர சிகிச்சைகள், மயக்கம், மரத்திலையும் சுவர்லயும் ஏறிய ரசிகர்கள்னு இது எல்லாமே பாராட்டு விழாவோடைய ஒரு பகுதியா மாறினதுதான் அங்க துயரமே. இந்த நெரிசல்ல பலியானவர்கள்ல திருப்பூர் மாவட்டத்தை சேர்ந்த காமாட்சி என்ற பெண்ணும் அடங்குவாங்க. இது மாதிரியான சம்பவம் நமக்கு புதுசில்ல. நம்ம சென்னை மெரினா கடற்கரையில நடந்த ஏர் ஷோ நமக்கு ஞாபகம் இருக்கும். அங்க போதிய பாதுகாப்பு நடவடிக்கைகளும் சரியான திட்டமிடலும் இல்லாததுனால பல உயிர்கள் போச்சு. இவ்வளவு எச்சரிக்கைகள் இருந்தும் நிகழ்வுக்கான ஏற்பாடுகள் சீரா இல்லாததுனாலதான் இது மாதிரியான உயிர்கள் பறி போகுது. நம்ம கேட்க வேண்டிய முக்கியமான கேள்வி இதுதான். வெற்றியை கொண்டாடும் போது உயிர்களையே நம்ம இழக்கணும். ஒரு நிகழ்ச்சி சிறப்பா நடைபெறணும்னா அதுக்கு பின்னால நியாயமான பாதுகாப்பும் திட்டமிட்ட நிர்வாகமும் கட்டாயமா இருக்கணும். இல்லனா வெற்றியோட வெளிச்சத்துல இறந்தவர்களுடைய உருவம் ஒரு நிழலாகவே தான் இருக்கும்.
ஜே கே ஹாலிடேஸ் மற்றும் காசி அயோத்தியா சேவா ஃபவுண்டேஷன் இணைந்து வழங்கும் திரு சுவாமி கண்ணன் பட்டாச்சாரியா அவர்களின் தலைமையில் காசி, அயோத்தியா, கயா யாத்திரை மற்றும் கைலாயம், ஆதி கைலாயம், சார்தாம் யாத்திரை மற்றும் பல ஆன்மீக யாத்திரைகளுக்கு உடனே புக் பண்ணுங்க.